வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் அமெரிக்கா சிரியாவில் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் பல பயங்கரவாத மையங்கள் இலக்காக கொண்டு அழிக்கப்பட்டதாக அமெரிக்கா அறிவித்தது. அதன் பின்னர் அமெரிக்கா வெளியிட்ட கருத்து உலகம் முழுவதின் கவனத்தையும் ஈர்த்தது. அமெரிக்க பிரஜைகளுக்கு எதிராக எந்த நாட்டிலோ அல்லது எந்த அமைப்பிடமோ இருந்து சிறிதளவு கூட ஆபத்து ஏற்பட்டாலும் அந்த சக்தி உலகின் எந்த மூலையில் ஒளிந்தாலும் அமெரிக்கா சென்று தாக்கும், அழிக்கும் என்பதாக இருந்தது அந்த கருத்தின் சாராம்சம். அது அமெரிக்காவின் பாதுகாப்பு அணுகுமுறையை வெளிப்படையாக காட்டுகிறது. சிரியா சமீப காலம் வரை அமெரிக்காவுடன் நல்லுறவை கொண்டிருந்த நாடாகவே பார்க்கப்பட்டது. சிரிய அதிபருடன் நெருக்கமாக உரையாடி தோளில் கை வைத்து சிரித்தபடி நிற்கும் ட்ரம்பின் வீடியோக்கள் கூட வைரலானவை. ஒரு காலத்தில் பயங்கரவாத பின்னணி உள்ளதாக கூறப்பட்ட ஒருவர் இன்று சிரியாவை ஆட்சி செய்கிறார் என்பதும் அந்த அரசுடன் அமெரிக்கா நல்ல உறவை பேணி வருகிறது என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இந்நிலையில் பயங்கரவாத மையங்களை குறிவைத்து சிரியாவில் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா கூறுவது அமெரிக்க பிரஜைகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நாடு, நட்பு, சர்வதேச சட்டம் ஆகிய எதையும் கணக்கில் கொள்ளாமல் அமெரிக்கா செயல்படும் என்பதையே உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலைப்பாடு இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நினைவுபடுத்துகிறது. இந்தியாவின் எல்லைக்குள் நுழைந்து பொதுமக்களின் உயிரை பறிக்கும் செயல்கள் நடந்தால் இந்தியா அமைதியாக இருக்காது, கடுமையாக பதிலடி கொடுக்கும் என்று இந்தியா தெளிவாக அறிவித்ததன் பின்னணியில்தான் பகல்காமுக்கு பிறகு அந்த நடவடிக்கை தொடங்கப்பட்டது. அப்போது இந்தியா பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாத முகாம்களை தாக்கியது. அதைத் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அமெரிக்கா எடுத்த நிலைப்பாடு இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்திருக்கவில்லை. மாறாக பாகிஸ்தானை மறைமுகமாக ஆதரிக்கும் போக்கையே உலகம் கண்டது. அதில்தான் அமெரிக்காவின் இரட்டை வேடம் வெளிப்படுகிறது. அந்த நாட்டின் நிலைப்பாடுகளை முழுமையாக நம்ப முடியாத நிலை அங்கு தெளிவாகிறது. அமெரிக்கர்களின் உயிருக்கு ஆபத்து என்றால் சர்வதேச சட்டம், மரியாதை, இறையாண்மை போன்ற எந்த கட்டுப்பாடும் அமெரிக்காவுக்கு இல்லை. தாக்குதல் நடத்தவும் தேவையானால் ஒரு நாட்டையே சீர்குலைக்கவும் அமெரிக்கா தயங்காது. ஆனால் இந்தியர்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தும் போது இந்தியா பதிலடி கொடுக்க முயன்றால் உடனடியாக நடுவர் போல அமெரிக்கா களமிறங்குகிறது. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகள் பாகிஸ்தான் இராணுவமும் அரசும் அறிந்தே நடைபெறுகின்றன என்பது உலகம் முழுவதும் தெரிந்த ஒரு உண்மையாகும். இந்தியாவை நிலையற்றதாக்க பயங்கரவாதிகளுக்கு நிதி, பயிற்சி, பாதுகாப்பு வழங்குவது பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் தான் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். அத்தகைய சூழலில் இந்தியா தாக்கியது பயங்கரவாத முகாம்களைத்தான் என்ற உண்மையை அமெரிக்கா ஏன் உரக்கச் சொல்லவில்லை என்ற கேள்வி எழுகிறது. பஹல்காமில் பொதுமக்கள் கொல்லப்பட்ட பிறகு இந்தியா மௌனமாக இருக்க முடியாது, பதிலடி கொடுத்தது. அதனால் அதே சூழல் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருந்தால் அவர்கள் கூட அதையேதான் செய்திருப்பார்கள். இந்தியா உங்களை தாக்கவில்லை, பயங்கரவாத மையங்களைத்தான் தாக்கியுள்ளது, எனவே இந்தியாவுடன் போருக்கு செல்ல வேண்டாம் என்று பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தெளிவாக கூறியிருக்க வேண்டிய நிலையில் அப்படி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கவில்லை.
ட்ரம்பின் நிலைப்பாடும் அமெரிக்காவின் மொத்த அணுகுமுறையும் இந்தியர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். ஒருபோதும் முழுமையாக நம்பக்கூடியவர்கள் அல்ல அமெரிக்கர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுடன் உறவை பேணும் போதே இந்தியாவுக்கு அதிக நன்மை கிடைக்கும் வகையிலான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதைத்தான் இந்தியா செய்ய வேண்டும். தேவையான அளவு பயன்களை பெற்றுக்கொள்வது மட்டுமே நடைமுறை அரசியலாக இருக்க வேண்டும். அமெரிக்காவாக இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் அவர்களை சிறிதும் நம்பும் நிலை இல்லை. எந்த நேரத்திலும் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள் அவர்கள். அதனால் நாமும் நமது தேவைக்கேற்ப, நமது நன்மைக்கேற்ப, நமது சூழலுக்கேற்ப நமது நிலைப்பாடுகளை அவர்கள் விஷயத்தில் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். இப்போது சிரியா விஷயத்திலேயே அவர்களின் இரட்டை நிலைப்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். சிரியா ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. ஆனால் ட்ரம்ப் தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்காவை கேள்வி கேட்க யாரும் இல்லை. அமெரிக்காவை குற்றம் சாட்டும் சக்தி யாருக்கும் இல்லை. உலகில் யாரையும் எங்கும் எந்த காரணத்தை கொண்டும் தாக்கும் அதிகாரம் அமெரிக்காவிற்கே இருப்பது போல நிலைமை உள்ளது. பயங்கரவாதம் என்ற பெயரில் சிரியாவை தாக்கலாம். அணு ஆயுதம் உருவாக்கியது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஈரானை தாக்கலாம். சர்வதேச சட்டங்கள் அமெரிக்காவின் விஷயத்தில் செயல்படுவதில்லை. சிரியாவில் பயங்கரவாதிகள் இருப்பது உண்மை என்பதால் அந்த தாக்குதலை முழுமையாக எதிர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதே அளவுகோல் இந்தியாவுக்கு ஏன் பொருந்தவில்லை என்பதுதான் இங்கு கேள்வியாகும். இந்தியா விஷயத்தில் பயங்கரவாதிகளுடன் மறைமுக நட்பு, அவர்களை ஆதரிக்கும் அரசுகளுக்கு மௌன ஆதரவு என்ற இரட்டை நிலைப்பாடே அமெரிக்காவின் உண்மையான முகமாக உள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தலைவர் அசிம் முனீர் போன்றவர்கள் வெளிப்படையாகவே வெறுப்பையும் தீவிரவாத சிந்தனைகளையும் பேசியவர்கள். பகல்கம் தாக்குதலுக்கு பின்னில் பாகிஸ்தான் இருப்பது அனைவருக்கும் தெளிவாக தெரிந்த உண்மையாகும். ஆனால் அமெரிக்கா இந்தியாவுக்கு ஒரு நிலைப்பாடு, தங்களுக்கான விஷயங்களில் மற்றொரு நிலைப்பாடு என்ற இரட்டை வேடத்தை அணிந்துள்ளது. இதை இந்தியர்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். குடிக்கும் தண்ணீரில் கூட நம்ப முடியாத சக்திதான் அமெரிக்கா என்பது அரசியல் உண்மையாகும்.